Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.6ல் 11வது கொஸ்டின் பார்க்கலாம். இது ரொம்பவே முக்கியமான ஒரு கொஸ்டின், சரிங்களா? S1, S2, X3, etcetera XM என்பன எம் வெவ்வேறு கூட்டுத்தொடர் வரிசைகளின் எண் உறுப்புகளின் கூடுதலாகும். முதல் உறுப்புகள், முதல் உறுப்புனா ஏயோட மதிப்பு 1, 2, 3 எக்ஸட்ரா எம் மற்றும் பொது வித்தியாசங்கள், பொது வித்தியாசம்னா டி 1, 3, 5 எக்ஸட்ரா 2m minus 1 முறையே அமைந்தால் அந்த கூட்டுத்தொடர் வரிசையில் S1 கூட்டல் S2 கூட்டல் S3 கூட்டல் etcetera XM is equal to 1/2 mn into mn கூட்டல் 1 என நிரூபிக்க. இதை நம்ம நிரூபிக்கணும். அதாவது இதை சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த ஆன்சர் கிடைக்கணும், சரிங்களா? அதுக்கு நான் என்ன பண்ணணும்? S1, S2, S3, SM இந்த நாலு மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நான் வந்து S1 கண்டுபிடிக்க போகிறேன். அது கண்டுபிடிக்கிறதுக்கு ஏயோட மதிப்பு டியோட மதிப்பு வேணும். ஏன்னா என்னது? முதல் உறுப்புகள் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபர்ஸ்ட் S1 இருக்கு. அப்போ முதல் உறுப்புகளில் ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? 1. அதுதான் ஏயோட மதிப்பு. ஏ is equal to 1. இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். இனி பொது வித்தியாசம்னா டி. டியில் S1 இங்கே ஃபர்ஸ்ட் இருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? 1. அப்போ S1 கண்டுபிடிக்க டியோட மதிப்பு என்னது? 1. டி is equal to 1. இனி S1 கண்டுபிடிக்கணும்னா SN ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். n by 2 into 2a plus n minus 1 into d. இதுதான் ஃபார்முலா. பிரதியிடலாம். இங்கே எண்ணுக்கு பதில் 1 இருக்கு. அதனால எண்ணுக்கு பதில் 1ன்னு பிரதியிடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு நிரூபிக்க வேண்டியதுல எண் அப்படியே இருக்கு. அதனால அதை அப்படியே வச்சுக்கணும். அப்போ சால்வ் பண்ணலாம். S1 is equal to n by 2 into 2, ஏயோட மதிப்பு என்னது? 1 இன்டூ 1 கூட்டல் n minus 1 அப்படியே வந்துடும். டியோட மதிப்பு என்னது? 1. இப்போ சால்வ் பண்ணுங்க. n by 2 into ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா 2 கூட்டல், இனி ஒன்றை உள்ள கொண்டு பெருக்குங்க. ஒன்னையும் என்னையும் பெருக்குனா என்ன தான். ஒன்றுக்கு கூட எதை பெருக்குனாலும் அதே தான் கிடைக்கும். அடுத்த நடுவில் மைனஸ், இனி ஒன்னையும் ஒன்னையும் பெருக்குனா 1. இப்போ n by 2 into என்ன ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். இங்கே ப்ளஸ் 2, இங்கே மைனஸ் 1. ஒரு மைனஸ்னால கழிக்கணும். ஒன்றுல இருந்து ரெண்டை கழிச்சா என்ன கிடைக்கும்? 1. பெரிய நம்பர் 2, அதோட குறியீடு ப்ளஸ்ஸு. அப்போ ப்ளஸ் 1, சரிங்களா? இது வந்து S1ஓட மதிப்பு. பாக்ஸ் போட்டுக்கலாம். இதே மாதிரி S2 கண்டுபிடிக்கலாமா? S2 okay பாருங்க. இங்கே S2 ரெண்டாவது இருக்கு. அப்போ முதல் உறுப்புல ரெண்டாவது என்னது இருக்கு? 2 தான் இருக்கு. அப்போ ஏயோட மதிப்பு என்னது? 2ன்னு எடுத்து எழுதிருங்க. அதே மாதிரி பொது வித்தியாசத்துல ரெண்டாவது என்னது இருக்கு? 3. அப்ப டியோட மதிப்பு என்னது? 3. இப்போ பிரதியிடலாம். S2 is equal to இங்கே n by 2 அப்படியே வச்சுக்கோங்க, இன்டூ 2, ஏயோட மதிப்பு என்னது? 2. அடுத்த நடுவில் கூட்டல் n minus 1 அப்படியே வந்துடும். இனி வந்து டியோட மதிப்பு என்னது? 3. இப்போ சால்வ் பண்ணலாம். n by 2 into ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா 4. அடுத்த கூட்டல் மூணை உள்ள கொண்டு பெருக்குங்க. மூணையும் என்னையும் பெருக்குனா 3 இன்டூ என், நடுவில் மைனஸ். இனி மூணையும் ஒன்னையும் பெருக்குனா 3 தான். அடுத்த n by 2 into என்ன கூடியதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். 3 இன்டூ என். இனி 4 மைனஸ் 3, 4லேருந்து 3 கழிச்சா என்ன கிடைக்கும்? 1. பெரிய நம்பரோட குறியீடு ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 1. இதுதான் S2ஓட மதிப்பு. பாக்ஸ் போட்டுக்கலாம்.
இனி S3 கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஓகே, ஏயோட மதிப்பு டியோட மதிப்பு பார்க்கலாம். S3 இங்கே மூணாவது இருக்குது. அப்போது முதல் உறுப்பில் மூணாவது என்னது இருக்குது? 3. ஓகே, ஏயோட மதிப்பு என்னது? 3. அடுத்த பொது வித்தியாசத்தில் மூணாவது என்னது இருக்குது? 5. அப்போ டியோட மதிப்பு என்னது? 5. ஃபார்முலாவில் பிரதியிடலாம். S3 is equal to n by 2 அப்படியே வந்துடும். இனி ஃபார்முலாவில் 2, ஏக்கு பதில் 3 கூட்டல் n minus 1 எழுதிருங்க. டியோட மதிப்பு என்னது? 5. இப்போ சால்வ் பண்ணுங்க. n by 2 into ரெண்டையும் மூணையும் பெருக்குனா 6 கூட்டல், இனி ஐந்தை உள்ள கொண்டு பெருக்கலாம். ஐந்தையும் என்னையும் பெருக்குனா 5 இன்டூ என், நடுவில் மைனஸ், ஐந்தையும் ஒன்னையும் பெருக்குனா 5 தான். அடுத்த n by 2 into என்ன ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம், அதாவது 5 இன்டூ என். ஆறுலேருந்து ஐந்தை கழிச்சா என்ன கிடைக்கும்? 1. பெரிய நம்பர் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 1. இதுதான் S3யோட மதிப்பு. ஓகேங்களா? இதே மாதிரி என்ன கண்டுபிடிக்கலாம்? எஸ்எம்மோட மதிப்பையும் கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்க, எஸ்எம் வந்து இங்கே லாஸ்ட் இருக்கு. அப்போ முதல் உறுப்பில் லாஸ்ட் என்னது இருக்கு? எம். ஏயோட மதிப்பு, அதனால எம். அடுத்த பாருங்க, பொது வித்தியாசம், இதுல லாஸ்ட் என்னது இருக்கு? 2 எம் மைனஸ் 1. அப்போ டியோட மதிப்பு என்னது? 2 எம் மைனஸ் 1. இப்போ சால்வ் பண்ணலாம். SM equal to n by 2 அப்படியே வந்துடும். இனி ஃபார்முலாவில் 2, ஏயோட மதிப்பு என்னது? எம், அப்படியே எடுத்து எழுதிருங்க. கூட்டல் என் மைனஸ் 1 அப்படியே வந்துடும். டியோட மதிப்பு இங்கே இருக்குது, எழுதிக்கலாம். 2 எம் மைனஸ் 1 ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதிருங்க. இப்போ என் பை 2 இன்டூ 2 எம் அப்படியே வந்துடும். இனி ஃபஸ்ட்டு இந்த 2 எம்மை உள்ளே கொண்டு பெருக்க போகிறோம். 2 எம்மையும் என்னையும் பெருக்குனா 2 எம் இன்டூ என், இங்கே ப்ளஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் 2 எம் இன்டூ என். அடுத்த ஒரு மைனஸ், நடுவில் மைனஸ். இனி 2 எம்மையும் ஒன்னையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? 2 எம் தான். ஒன்றுக்கு கூட எதை பெருக்குனாலும் அதே தான். இனி மைனஸ் ஒன்னை உள்ளே கொண்டு பெருக்கலாம். இங்கே மைனஸ் ஒன்னையும் என்னையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? மைனஸ் என். அதாவது ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துடும். ஒன்னையும் என்னையும் பெருக்குனா என். இனி மைனஸ் ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் பெருக்கலாம். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆகிடும். அடுத்த ஒன்னையும் ஒன்னையும் பெருக்குனா ஒன்று தான். இப்போ பாருங்க, என் பை 2 இன்டூ ப்ளஸ் 2 எம் மைனஸ் 2 எம் கேன்சல். பாக்கி என்னது இருக்குது? 2 எம் இன்டூ என் மைனஸ் என் கூட்டல் 1. இதுதான் எஸ்எம்மோட மதிப்பு. அப்போ நாலுமே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டும் போது இது கிடைக்கணும். அப்போ இடது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, இடது பக்கத்தை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ எஸ் ஒன்றுக்கு பதில் நம்ம கண்டுபிடிச்ச மதிப்பை எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? எழுதிக்கிறேன் பாருங்க. என் பை 2 இன்டூ என் கூட்டல் 1. அதே மாதிரி இங்கே கூட்டல் இருக்கு. இனி எஸ் டூக்கு கண்டுபிடிச்சதை எழுதிக்கலாம். என் பை 2 இன்டூ 3 என் கூட்டல் 1. அப்புறம் ப்ளஸ் இருக்குது. எஸ் த்ரீக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? என் பை 2 இன்டூ 5 என் கூட்டல் 1. அதுக்கு பிறகு கூட்டல் எக்ஸட்ரா இருக்குது, அதனால் நம்மளும் எக்ஸட்ரா போட்டுக்கலாம். அடுத்த இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. எஸ்எம்முக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? என் பை 2 இன்டூ 2 mn minus n கூட்டல் 1. ஓகே, எல்லாத்தையும் பிரதியிட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே n by 2 இருக்குது, எல்லாத்துலேயும் n by 2 இருக்குது. அப்போ பொதுவாக அதை நான் வெளியே எடுக்க போகிறேன். அப்போ அதை வெளியே எடுத்தால் பாக்கி என்னது இருக்கும்? ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது மட்டும் இருக்கும். அப்போ எழுதிக்கலாம் n கூட்டல் 1. நீங்கள் ப்ராக்கெட் போடாண்டாம், ஏன்னா நடுவில் கூட்டல் தானே, அப்படியே கூட்டல் போட்டு எழுதிருங்க. 3n கூட்டல் 1, அடுத்த கூட்டல் 5n கூட்டல் 1, அடுத்த கூட்டல் இருக்குது, இனி எக்ஸட்ரா, இங்கே கூட்டல் இருக்குது, இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே இது இருக்குது. எடுத்து எழுதிருங்க 2mn minus n கூட்டல் 1. இனி n by 2 எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, n உள்ளதா இனிமேல் நான் தனியாக எடுத்து எழுத போகிறேன். அப்போ என்ன எழுதிருங்க? கூட்டல் 3n கூட்டல் 5n கூட்டல் அப்புறம் எக்ஸட்ரா கூட்டல், இது ரெண்டில் n இருக்குது. அப்போ 2 m into n minus n. Okay, bracket போட்டுக்கலாம், நடுவில் ப்ளஸ்ஸு. இனி ஒன்றை தனியாக எடுத்து எழுதிக்கலாம். இங்கே 1 இருக்குது கூட்டல், இங்கே 1 கூட்டல், இதுலேயும் 1 கூட்டல், அப்புறம் எக்ஸட்ரா இருக்குது கூட்டல், லாஸ்ட்டில் என்னது இருக்குது? 1 இருக்குது. இதை ப்ராக்கெட் போட்டுருங்க. அடுத்த n by 2 into, இப்போ இது எல்லாத்துலையும் என்ன இருக்கா? அப்போ என்னன்னா வெளியே எடுக்க போகிறேன். ஓகே, என்ன வெளியே எடுத்துட்டேன். இப்போ என்ன எப்படி எழுதலாம்? 1 இன்டூ n. ஒன்னையும் என்னையும் பெருக்குனா என்ன, இதில் இருந்து என்ன வெளியே எடுத்தால் பாக்கி என்னது இருக்கும்? 1 இருக்கும். கூட்டல் என்ன வெளியே எடுத்தால் பாக்கி 3, இங்கேருந்து என்ன வெளியே எடுத்தால் பாக்கி 5, அடுத்த கூட்டல் எக்ஸட்ரா கூட்டல். இப்போ என்ன வெளியே எடுத்தால் பாக்கி 2 இன்டூ எம் இருக்கும், நடுவில் மைனஸ். என்ன வெளியே எடுத்தால் பாக்கி என்னது இருக்கும்? 1 இருக்கும். சரிங்களா? கூட்டல். இப்போ பாருங்க, 1 கூட்டல் 1 கூட்டல் 1 கூட்டல் எக்ஸட்ரா 1, எல்லாத்துலேயும் 1 இருக்கு. அப்போ 1 எழுதிக்கிட்டு நம்மளுக்கு எம் உறுப்புகள், சரிங்களா? எம் உறுப்புகள், அதனால எம்மால 1 பெருக்கிறணும். 1 இருக்கிறதுனால 1, எம் உறுப்புகள்னு கொடுத்துருக்கனால எம்மால பெருக்கிறணும். இனிமே n by 2 into n. இப்போ இந்த பிராக்கெட்டு பதில் பெருக்கல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இது கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ இதோட கூடுதல் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்னது? Sn equal to, இங்கே லாஸ்ட் உறுப்பு கொடுத்துருக்காங்க, அப்போ n by 2 into a கூட்டல் எல், இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, அது மட்டும் இல்லாமல் எம் உறுப்புகள், எம் இருக்கிறதுனால எண்ணுக்கு பதில் நீங்கள் எம்னு தான் எடுத்து எழுதிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எழுதிக்கலாமா? எம் டிவைடட் பை 2 இன்டூ ஏன்னா முதல் உறுப்பு, முதல் 1 இருக்கு, நடுவில் கூட்டல், எல்லுனா கடைசி உறுப்பு, கடைசி உறுப்பு என்னது? 2m minus 1, அடுத்த கூட்டல், ஒன்னையும் எம்மையும் பெருக்குனா எம் தான். இனி n by 2 into எம்மையும் என்னையும் பெருக்குனா எம் இன்டூ என், கீழே 2 இருக்கு. அடுத்த இந்த பிராக்கெட்டு பதில் பெருக்கல் போட்டுக்கலாம். இனி +1 -1 கேன்சல் ஆயிடுச்சுன்னா பாக்கி என்னது இருக்கும்? 2m இருக்கும். அடுத்த கூட்டல் அந்த எம். இதுக்கு பிறகு n by 2 into, இப்போ இந்த ரெண்டை இந்த ரெண்டை கேன்சல் ஆகிடும். சரிங்களா? நடுவில் பெருக்கல், அப்போ எம்மையும் எம்மையும் பெருக்கினா என்ன ஆகிடும்? எம் ஸ்கொயர். ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால எம் எழுதிக்கிட்டு அடுக்கில் 2, அடுத்த என் மட்டும் இருக்குது, கூட்டல் இங்கே ஒரு எம். இனிமே n by 2 எழுதிருங்க. இப்போ பாருங்க, இங்கே m ரெண்டு வாட்டி இருக்கு, இங்கே ஒரு வாட்டி இருக்கு. அப்போ ஒரு எம்மை பொதுவாக வெளியே எடுக்கலாமா? நான் முன்னே எடுத்து எழுதிக்கிறேன், வெளியே எடுத்துட்டேன். இப்போ m ரெண்டு வாட்டி இருக்கு, ஒரு எம்மை வெளியே எடுத்தால் பாக்கி ஒரு எம் இருக்கும். இனி என்ன எடுத்து எழுதிக்கலாம். இங்கே எம் ஒரு வாட்டி தான் இருக்கு, அதையும் வெளியே எடுத்தால் பாக்கி என்னது இருக்கும்? 1 இருக்கும். அதாவது எம்மை 1 இன்டூ எம்னு எழுதிக்கலாம். எம்மை வெளியே எடுத்தால் பாக்கி 1 இருக்குது. சரிங்களா? இப்போ ஆன்சரில் பையில் இருக்கக்கூடிய ரெண்டை தனியாக எடுத்து எழுதியிருக்காங்க. அதாவது 1 பை 2ன்னு எழுதியிருக்காங்க. ஏன்னா ஒன்னையும் எம் இன்டூ என்னையும் பெருக்குனா எம் இன்டூ என் தான் கிடைக்கும். அப்போ 1 எழுதிக்கிட்டாலும் பிரச்சனை கிடையாது. இனி பாக்கி மேலே என்னது இருக்கு? M into n. அடுத்த பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத எழுதிருங்க, எம் இன்டூ என் கூட்டல் 1. இதுதான் நம்மளோட வலது பக்கம்.
இப்போ நம்ம இடது பக்கத்தை சால்வ் பண்ணி வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆன்சரை கொண்டு வந்துட்டோம்.
அப்போ இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டு என்பது நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிக்கணும். ஓகே, இவ்வளோதான் அந்த சம். கடைசி கணக்கு பார்க்கலாம். இங்கே ஒரு கூட்டு தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. என்ற தொடரின் கூடுதல் காண்க. கூடுதல் அப்படின்னாலே எஸ்என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இது கண்டுபிடிக்கணும்னா ஏயோட மதிப்பு, டியோட மதிப்பு, என்னோட மதிப்பை முதல் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். ஏ அப்படின்னா முதல் உறுப்பு. ஃபர்ஸ்ட் இங்கே என்னது இருக்கு? A minus B divided by A கூட்டல் பி. இனி டி கண்டுபிடிக்கலாம். அது கண்டுபிடிக்கக்கூடிய formula T2 minus T1. T2 அப்படின்னா ரெண்டாவது உறுப்பு. ரெண்டாவது இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் பாருங்க, 3a minus 2b divided by A கூட்டல் பி. அடுத்த நடுவில் மைனஸ். இனி T1 அப்போ ஃபர்ஸ்ட் உறுப்பு, இதை எடுத்து எழுதிக்கலாமா? A minus B. ரொம்பவே முக்கியமானது. இங்கே மைனஸ் இருக்கு, அதனால பிராக்கெட்டுக்குள்ள தான் எழுதணும். கீழே உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிருங்க, ஏ கூட்டல் பி. சரிங்களா? இப்போ பகுதி சேமா இருக்கு, அப்போ அதை ஒரு வாட்டி எழுதிடணும், ஏ கூட்டல் பி. இனி இங்கே ஃபர்ஸ்ட் 3a, அடுத்த மைனஸ் 2b. இப்போ மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும் போது ப்ளஸ் மதிப்பு மைனஸ் ஆகிடும், மைனஸ் மதிப்பு ப்ளஸ் ஆகிடும். அப்போ ப்ளஸ் ஏ என்ன ஆகிடும்? மைனஸ் ஏவா மாறும், மைனஸ் பி ப்ளஸ் பியா மாறும். இனி இதை சால்வ் பண்ணலாம். பாருங்க, இங்கே ஏ இருக்கு, இங்கே ஏ இருக்கு, அதுவும் ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். 3ஏல இருந்து ஒரு ஏயை கழிச்சா 2a. அடுத்த பி சால்வ் பண்ணலாம். இங்கே 2b இருக்கு, இங்கே ஒரு பி, ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். 2பில இருந்து ஒரு பியை கழிச்சா ஒரு பி. இதுல பெருசு என்னன்னா 2b, அப்போ அதோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் போட்டுக்கிட்டு பி எழுதிருங்க. 2பில இருந்து ஒரு பியை கழிச்சா ஒரு பி. இனி கீழே என்னது இருக்கு? ஏ கூட்டல் பி. இதுதான் டியோட மதிப்பு. இனி என்னோட மதிப்பு நம்மளுக்கு தேவை. பாருங்க, கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க 12 உறுப்புகள். இதை நீங்க லாஸ்ட் உறுப்பா எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி 12 உறுப்புகள் இதுல இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. உறுப்புகளின் எண்ணிக்கை தான் என்னோட மதிப்பு. அப்ப என்னோட மதிப்பு என்னது? 12. அதை இங்க எடுத்து எழுதிக்கலாம், 12. இப்போ நம்ம எஸ்என் கண்டுபிடிக்கணும். அதோட ஃபார்முலா எழுதிக்கலாம். Sn equal to n divided by 2 into 2a கூட்டல் n minus 1 into d. இதுதான் ஃபார்முலா. பிரதியிடலாம். எஸ் என்னோட மதிப்பு 12 is equal to என்னோட மதிப்பு 12 டிவைடட் பை 2 இன்டூ இங்கே 2 இருக்கு. இனி ஏயோட மதிப்பு இங்கே இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. A minus B divided by A கூட்டல் பி எழுதிட்டேன். இனி இங்கே கூட்டல் என்னோட மதிப்பு 12 மைனஸ் இந்த 1. அடுத்த டியோட மதிப்பு இங்கே இருக்குது, அதை எடுத்து எழுதிக்கலாம். 2a minus B divided by A கூட்டல் பி.
ஓகே, சால்வ் பண்ணலாம். இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஓ 2 2, 6 2 12. அப்போ இங்கே பாக்கி 6 இருக்குது. இனி ரெண்டை உள்ளே கொண்டு பெருக்கலாம். ரெண்டையும் ஏயையும் பெருக்குனா 2 ஏ, அடுத்த நடுவில் மைனஸ். ரெண்டையும் பியையும் பெருக்குனா 2 இன்டூ பி. கீழே என்னது இருக்குது? ஏ கூட்டல் பி, அது அப்படியே வந்துடும். இனி கூட்டல் 12ல இருந்து 1 கழிச்சா 11. இப்போ இதை உள்ள கொண்டு பெருக்கலாமா? 11ஐயும் ரெண்டையும் பெருக்குனா 22, அடுத்த ஏ இருக்குது. இங்கே மைனஸ். இனி 11ஐயும் பியையும் பெருக்குனா 11 இன்டூ பி, கீழே வந்து ஏ கூட்டல் பி. இப்போ வெளியே இருக்கக்கூடிய ஆர் அப்படியே வந்துடும். இப்போ பாருங்க, பகுதி சேமா இருக்கு. அப்போ அதை ஒரு வாட்டி எழுதிருங்க, ஏ கூட்டல் பி. நடுவில் கூட்டல் இருக்கிறதுனால நம்ம அப்படியே சால்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இங்கேயும் ஏ இங்கேயும் ஏ, அது மட்டும் இல்லாமல் ரெண்டுமே ப்ளஸ்ல இருக்கு. அப்போ கூட்டணும். 22ஐயும் ரெண்டையும் கூட்டினா 24. அப்புறம் ரெண்டுல ஏ இருக்கனால ஏ. இனி பாருங்க, இங்கேயும் பி இங்கேயும் பி, அதுவும் ரெண்டுமே என்னது மைனஸ். இந்த மாதிரி ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டுக்கிட்டு இதையும் கூட்டணும். 11ஐயும் ரெண்டையும் கூட்டினா 13, ரெண்டுலையும் பி இருக்கனால பி. உங்க புக் பேக்ல இதோட ஆன்சர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஆறை எழுதிக்கிட்டு இங்க கீழே இருக்கக்கூடியதை வெளியே கொண்டு வந்திருக்காங்க, ஏ கூட்டல் பி. இனி மேலே இருக்கக்கூடியதை மட்டும்தான் பிராக்கெட்டுக்குள்ள எழுதியிருக்காங்க, 24 ஏ மைனஸ் 13 பி. சரிங்களா? இவ்வளோதான் இந்த சம்.